தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் புதுச்சேரி வருகை ஒத்திவைப்பு, தவெக தொண்டர்கள் ஏமாற்றம். புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் ஐந்தாம் தேதி ரோட் ஷோ நடத்த முடிவு செய்து காவல்துறையில் அனுமதி கேட்டப்பட்டது. கரூர் துயர சம்பவத்தை தொடர்ந்து தமிழகத்தில் ரோட் ஷோ நடத்த அனுமதி வழங்கப்படவில்லை. மேலும் ரோட் ஷோவுக்கு விதிமுறைகளை வழங்குவது தொடர்பாக வழக்கு சென்னை ஐகோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. புதுச்சேரி மாநிலம் சென்னை ஐகோர்ட்டுக்கு உட்பட்டு செயல்படுகிறது. இதனால் ஐகோர்ட் உத்தரவுகள் அனைத்தும் புதுச்சேரி மாநிலத்திற்கும் பொருந்தும். இதனால் புதுச்சேரி காவல்துறை ரோட் ஷோவுக்கு அனுமதி வழங்காமல் இழுத்தடித்து வந்தது. ஆனால் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் உள்ள தனது செல்வாக்கை பயன்படுத்தி ரோட் ஷோ நடத்த அனுமதி பெற பல்வேறு முயற்சிகளை எடுத்தார். இதற்காக பலமுறை தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பேசினார். இருப்பினும் புதுச்சேரி காவல்துறை நேரடியாக மறுப்பு தெரிவிக்காமல் இருந்தது. இந்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நேற்றைய தினம் சட்டசபை வளாகத்தில் ரோட் ஷோ நடத்த தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. அமைச்சர் Lakshmi Narayanan, I G Ajith Kumar Singla, D A G Sathyasundaram, senior police superintendent Kalaivanan, K S P Ramesh, M L A தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, முன்னாள் எம்எல்ஏ சாமிநாதன் ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் காவல்துறை சார்பாக விஜய் புதுச்சேரியில் ரோட் ஷோ நடத்த பல்வேறு காரணங்களை விளக்கி திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. அதே நேரத்தில் நிபந்தனைகளுடன் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து கட்சித் தலைவர் விஜயிடம் பேசி தகவல் தெரிவிப்பதாக தவெகவினர் கூறி சென்றனர். இதனிடையே டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. இன்னும் சில நாட்கள் தொடர் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் புதுச்சேரிக்கு ஐந்தாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வருகை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விஜய் வருகையை எதிர்பார்த்திருந்த புதுச்சேரியின் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் பெருத்த ஏமாற்றத்தை அடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.